அனைத்து நமது நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாடார் சமுதாயத்தை குறித்து சில தவறான பதிவுகளை ஒன்பதாம் வகுப்பு வரலாற்று பாடப்புத்தகத்தில் சிபிஎஸ்இ பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றதை கண்டித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், இயக்கங்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், மேலும் நமது நாடார் சமுதாய அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய அமைப்புகள், சமுதாய சங்க தலைவர்கள் அனைவரும் தொடர்ந்து அப்பதிவினை நீக்குமாறு வலியுறுத்தி வந்தார்கள். நமது அண்ணன் எஸ் ஏ சுபாஷ் பண்ணையார் அவர்களும் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களும் இணைந்து கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை டிசம்பர் இரண்டாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மிக பிரமாண்டமாக நமது நாடார் சமுதாயத்தை பற்றி தவறான பதிவினை சிபிஎஸ்இ ஒன்பதாம் வகுப்பு வரலாற்று பாட புத்தகத்தில் இருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி அந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தின் வெற்றியாக மத்திய அரசு, மத்திய அரசின் பாடநூல் நிறுவனம் நமது நாடார் சமுதாயத்தை பற்றிய அந்த தவறான பதிவினை நீக்க முடிவு செய்து இந்த ஆண்டிலிருந்து அந்த பதிவை நீக்கியதை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக வரவேற்கிறோம். மேலும் இந்த பதிவினை நீக்கிய நீக்க உத்தரவிட்ட மத்திய அரசிற்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற எந்த ஒரு நமது நாடார் சமுதாய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதில் முதல் போரா போராளியாக நமது போராட்ட களத்தில் பனங்காட்டுப்படை உறுதியாக நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக நான் கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை மத்திய அரசிற்கு நமது நாடார் சமுதாயம் சார்ந்த பதிவினை வரலாற்று பாடப்புத்தகத்தில் இருந்து நீக்கியதற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.